ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா சமைச்சிட்டு தான் இருக்கேன் மக்களே. என்ன சமையல்னா இங்கே பாருங்க, எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு வரமிளகா ரெண்டு கிள்ளி போட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா பழக்கு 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 பழக்குன்னு வணக்கிட்டு இருக்கிறேன். இது எதுக்கு வணக்கிறேன்னா, பழைய சோறு சோறு வந்து ஆக்குனது அப்படியே மீந்து போச்சு. அதனால் அந்த சோத்தை என்ன பண்ணேன், நல்லா தண்ணியில் போட்டு நீரா தண்ணியில் கிடந்துச்சா அதை என்ன பண்ண நல்லா அலசி புழிஞ்சு, என்னங்க புழிஞ்சு அதை தாளிக்கிறதுக்காக இதை வணக்கிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா வணங்கட்டும். அடுப்பை நல்லா உள்ளே தள்ளி விட்டு, ஏன்னா இப்படி தாளிச்சாதான் காலி ஆகுது, தண்ணியிலே இருந்தால் அப்படியே வீணாக போயிடும், சாப்பாடு வீணாக போயிடும். சரி, நல்லா வணங்கட்டும். நம்ம சோத்தை எடுத்துட்டு வந்துடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாப்பாடு. இல்லை அப்படின்னா இது பூரா ஆட்டு தொட்டு தான் கொட்டுறது. இதை புழிஞ்சு வச்சுட்டேன். போன வாரம் என்னம்மா பண்ணேன், இதில் மிளகு பழைய சோறு இருந்துச்சா, மிளகு வரமிளகா கொஞ்சம் சீரகத்தை போட்டு அரைச்சி அப்படியே வத்தலாக காய போட்டு கிடக்குது. அதை பொரிச்சு குழந்த சோத்தை தாளிச்சு இப்போ நல்லா வணங்கட்டு இந்த சோத்தை கொட்டி அப்படியே நான் கிண்ட போகிறேன். இந்த கருவேப்பிலை வேணுமா? இந்தா, நல்லா கருவு விடாமல் சொல்லு. அப்புறம் நான் அதுக்குள்ளே இன்னொரு இது காட்டி வந்துடுறேன். இங்கே பாருங்க மக்களே. ஏ என்னடா எல்லாம் கீழே கொட்டி போட்டு வச்சுக்கிற, காணாம். இங்க பாருங்க சோறுமா. ஐயோ நான் சொல்ல வந்ததை வேற மறந்துடுறேன். இப்போ இங்கே பாருங்க மக்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சோத்துக்கு வந்து மாங்காய் ஊறுகாய். பாருங்க என்ன உழுவுது. ஆஹா, அந்த சோறு தாளிச்சதுக்கு அப்புறம் இந்த மாங்காய் ஊறுகாயை அப்படியே தொட்டுக்கிட்டா சூப்பராக இருக்கும். ஐயோ அங்கே கருவீர, ஐயோ கருவீர போகுதுன்னா வேற எங்கள் அம்மா திட்டுது. ஆ நல்லா வணங்கிருச்சுப்பா. இப்போ நம்ம சோத்தை எடுத்து கொட்டலாம்ப்பா. இருங்கப்பா, உப்பு மறந்துட்டேன்ப்பா. என்னப்பா போங்கப்பா. இங்கே பாருங்கப்பா, சால்ட் உப்புப்பா போட்டேன்ப்பா. நல்லா வணங்குது. இப்போ இதில் நம்ம சோத்தை எடுத்து கொட்டுறோம் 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 கொட்டுறோம்.
சோறு எவ்வளோ சோறு வந்துருச்சு பாரு. இதை நல்லா பெரட்டி விட போகிறோம். நல்லா பெரட்டி விட்டுக்கலாம் மக்களே. பார்க்கலாம், பெரட்டி விட்டு தின்னு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு தெரில, பார்க்கலாம். பெரட்டி விட்டு இறக்கிட்டு அப்புறம் நான் திங்க போகிறேன். மக்களே இங்கே பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்குதோ என்னமோ. ம் அதான் ஏதோ திருநாள் நான் சாப்பாட்டேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சரி மக்களே, இதை எனக்கு தெரிஞ்சதை செஞ்சேன். ஓரளவு ஏதோ நல்லா இருக்கும் சாப்பிட்ற மாதிரி.